போஜராஜன் தருமாபுரி என்ற நகரத்தை நீதிநெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தான். மக்கள் அவனுடைய ஆட்சியை புகழ்ந்தனர். அவனது பெயர் உலகமெங்கும் பிரசித்தி பெற்றிருந்தது. அந்த போஜராஜனுக்கு பிரதம மந்திரி ஒருவர் இருந்தார். அவரது பெயர் நீதிவாக்கியர். அவரும் மன்னரை நல்லபடியாக தனது அறிவு கலந்த ஆலோசனை மூலமாக வழிநடத்தி வந்தார். இந்நிலையில் போஜராஜனின் நல்லாட்சிக்கு சோதனை காலம் தோன்றியது. அவன் ஆட்சி காலத்தில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தைகள் போன்ற கொடிய வனவிலங்குகள் நாட்டிற்குள் வந்து அடிக்கடி மக்களையும் துன்புறுத்தி அவர்கள் வளர்த்து வந்த ஆடு, மாடு போன்ற கால்நடைகளையும் அடித்து தூக்கிச் சென்றது. அனைத்து மக்களும் தங்களது இந்த பிரச்சனையை அரசனிடம் கூறி அழுதனர். அம்மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிய அரசன் அந்த வனவிலங்குகளை வேட்டையாட முடிவு செய்தான். ஒரு நாள் காலை தனது சேனையுடனும் மந்திரி பிரதானிகளுடனும் காட்டினை நோக்கி வேட்டைக்குச் சென்றான். அங்கு அவனது பெரும் சேனை கொடிய மிருகங்களை காலை முதலே வேட்டையாடத் தொடங்கியது. அப்போது காட்டில் சூரியன் உச்சிக்கு வரும் நேரம். வெயில் குதித்தது. அரசனும் படைகளும் இளைப்பாற விரும்பினார்கள். நீரும் நிழலும் சுற்றிலும் எங்கேயாவது கிடைக்குமா என தேடத் தொடங்கினார்கள். அப்பொழுது நன்கு விளைந்திருந்த கம்பங்கொல்லையை கண்டடைந்தார்கள். அந்த இடம் சரவணப்பட்டன் எனும் பெயர் கொண்ட அந்தணனுக்கு சொந்தமானது. அந்த கொல்லையில் இருந்த முற்றிய கதிர்களை பறவைகள் அழித்து உண்ணாதிருக்க கொல்லையின் நடுவே பரண் அமைத்து அதன் மீது அமர்ந்து கற்களை வீசி கதிர்களை காத்து கொண்டிருந்தான். அவன் பரண் மீது இருந்தபடியே வேட்டைக்காரர்களை அழைத்து,
இங்கே உள்ள வெள்ளரி காய்களையும் கம்பங்கதிர்களையும் நீங்கள் பறித்து சாப்பிடுங்கள்.
என்று உபசரித்தான். அவர்கள் அதை கேட்டதும் மகிழ்வுற்று வெள்ளரி காய்களையும் கம்பங்கதிர்களையும் பறித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். பின் சரவணப்பட்டன் பறவைகளை விரட்ட பரண் விட்டு கீழே இறங்கினான். அரசனும் அவன் படைகளும் கொல்லையில் இருக்கும் காய், கனி, வெள்ளரிக்காய் போன்றவற்றை உண்டு அந்த கொல்லையே காலி செய்து வருவதைக் கண்டு கோபமடைந்தான். அதீத கோபம் கொண்டவனாக மன்னனை பார்த்து, தர்ம நெறி தவறாத போஜராஜனா இப்படி செய்வது? இந்த ஏழை அந்தணனின் கம்பங்கொல்லையை அழித்துக் கொண்டு இருக்கிறீர்களே, எனது வருமானத்தை பாழாக்கி விட்டீர்களே, பாழாக்கி விட்டீர்களே. பிறர் செய்தால் மன்னனிடம் முறையிடலாம், மன்னனே செய்தால் நான் என்ன செய்வேன்? பிராமணனின் சொத்து விஷமல்லவா? விஷம் அருந்திவனை மட்டும் கொல்லும். ஆனால் தர்மம் தவறாத அந்தனின் சொத்தை அபகரித்தால் அவனது சந்நிதியை அழிந்துவிடும் என்று சாபமிட்டான்.
சரவணப்பட்டனின் வார்த்தைகளை கேட்டு வருந்திய நிலையில் போஜராஜன் தனது பரிவாரங்களுடன் அந்த கொல்லையை விட்டு வெளியேறத் தொடங்கினான். அந்த அந்தணன் மீண்டும் அந்த பரண் மீது ஏறி அமர்ந்தான். போஜராஜன் தனது பரிவாரங்களுடன் வெளியேறுவதைக் கண்ட அவன், ஐயா மன்னர் பெருமானே, தங்களது களைப்பு கூட இன்னும் தீரவில்லையே. பசி தீர உணவு அருந்தி சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு செல்லலாமே என வற்புறுத்தினான். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அரசன் அமைச்சரை பார்த்து,
அவன் பரண் மீது இருந்த பொழுது அவனாகவே எல்லோரையும் அழைத்து சாப்பிடும்படி சொன்னான். கீழே இறங்கி வந்ததும் அக்கிரமம் என்று புலம்புகிறானே, இது என்ன வேடிக்கை?
அமைச்சர் வியப்படைந்து,
இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அவன் பரண் மீது இருந்த பொழுது பேசியதற்கும் கீழே இறங்கி வந்து பேசியதற்கும் வேறுபாடு உள்ளது. ஒருவேளை அந்த பரண் மீது ஏதேனும் இருக்கக்கூடும். அதை சோதனை செய்தால் உண்மை தெரிய வரும்.
பின் சரவணப்பட்டனின் அனுமதியுடன் பரண் மீது மன்னன் ஏறினான். அந்த பரண் மீது ஏறிய மாத்திரத்தில் அவனுடைய மனதில் அமைதி குடிக்கொண்டது. அத்துடன் அவனது மனதில் எண்ணற்ற நல்ல எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றியது. அரசன் உடனே சரவணப்பட்டனை அழைத்து,
எமது ஆட்கள் உன்னுடைய கம்பங்கொல்லையில் உள்ள பயிர்களை எல்லாம் அழித்து விட்டதாக கூக்குரல் விட்டாயே, அதற்காக வேறு கொள்ளையும் வேண்டிய பொருளும் தருகிறேன். இந்த கொள்ளையை எனக்கு கொடுத்து விடு
என்று கேட்டான். அரசனே கேட்கும்போது மறுக்க முடியாமல் சரவணப்பட்டன் அதை கொடுக்க சம்மதித்தான். பிறகு கம்பங்கொல்லையை போஜராஜன் அரசுக்கு சொந்தமாக்கிக் கொண்டான். சரவணப்பட்டனுக்கு வேறு கொள்ளையும் பொருளும் கொடுக்கப்பட்டது. பரண் அமைக்கப்பட்டிருந்த நிலத்தின் கீழே ஆழமாக தோண்டுமாறு உத்தரவிட்டான் அரசன். அவ்விடத்தில் போஜராஜன் அழகிய நவரத்தின சிம்மாசனத்தை கண்டான். அங்கு நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட 32 படிகளுடனும் படிகளில் அழகிய பதுமைகளை கொண்டதுமான பொன் சிம்மாசனம் முழுமையான அழகுடன் தெரிந்தது. ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு பதுமையாக 32 பதுமைகள் இருந்தன. அது புதைக்கப்பட்ட இடத்தின் மேல்தான் அந்த பரண் அமைக்கப்பட்டிருந்தது.
ஆஹா, இந்த சிம்மாசனம் இதன் மீது அமருபவர்களுக்கு உயர்ந்த எண்ணத்தை தருகிறது. அப்படியானால் இதில் நான் அமர்ந்தால் மேலும் எனது நற்குணங்கள் வளரும். அதன் மூலம் உலகமே என்னை உத்தமன் என்று போற்றும்
என எண்ணினான் போஜராஜன். ஆனால் அந்த சிம்மாசனமோ எவ்வளவு பேர் தூக்கினாலும் சிறிதும் அசையாது, இடம் பெயராது இறந்த இடத்திலேயே அப்படியே இருந்தது. போஜராஜனுக்கு இது விசித்திரமாக இருந்தது. உடனே தனது மந்திரியிடம் இதை பற்றி ஆலோசனை செய்தார்.
அவர் அரசனிடம், அரசே, இந்த சிம்மாசனத்தை பார்த்தால் தெய்வத்தன்மை வாய்ந்ததாக தெரிகிறது. அதனால் நாம் இதற்கு உரிய மரியாதை தந்து பூஜிப்போம், பிறகு எடுத்து செல்வோம். அதன்படி அரசர் ஆட்களை அழைத்து வந்து முறைப்படி அந்த சிம்மாசனத்துக்கு பூஜை செய்து முடித்தார். இப்போது மீண்டும் வீரர்கள் அந்த சிம்மாசனத்தை தூக்க முயற்சி செய்தனர். இப்போது சிம்மாசனம் மிக எளிதாக இடம்பெயர சம்மதித்தது. மேற்படி புதுமையான சிம்மாசனத்தை மிகவும் கவனத்தோடு பத்திரமாக தருமாபுரி அரண்மனைக்கு எடுத்துச் செல்லுமாறு கட்டளையிட்டான் அரசன். அந்த பொன்னும் ரத்தினமும் பதிக்கப்பட்ட சிம்மாசனம் உஜ்ஜயினி நகரத்தை அடைந்த மாத்திரத்தில் அரசன் வெகுவாக மகிழ்ந்தான். உடனே தனது மந்திரியிடம், அறிவில் சிறந்தவரே, ஆரம்பத்தில் இந்த சிம்மாசனம் எனக்கு சுலபத்தில் கிட்டாது போல தோன்றியது. ஆனால் இப்பொழுதோ நீங்கள் ஆலோசனை சொன்னபடி நான் நடந்து கொண்டதால் சிம்மாசனத்தை எனது இந்த நகரத்துக்கு எடுத்து வர முடிந்தது. ஆகவே இந்த அனுபவத்தின் மூலமாக நான் ஒன்றை அறிந்து கொண்டேன். அதன்படி உங்களை போன்ற அறிவாளிகளுடன் நட்பு கொள்வது மிகவும் சிறந்தது. இவ்வாறு சொன்னதும் மந்திரி மன்னனை பார்த்து, நீதி தவறாத அரசே, பொருட்களை அள்ளி கொடுக்கும் பொன் செம்மலே, எவன் ஒருவன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களின் ஆலோசனை கேட்காவிடில் அவன் அழிவைதான் அடைவான். ஆனால் தாங்களோ அப்படி அல்ல. நீங்கள் சிறந்த கல்விமானாக இருந்தும் கூட எனது ஆலோசனை கேட்டு நடந்து கொண்டீர்கள். ஆகவே தான் நம்மால் இந்த சிம்மாசனத்தை நமது தலைநகருக்கு கொண்டு வர முடிந்தது. ஒரு நல்ல மந்திரியாக இருப்பவன் தக்க சமயத்தில் தனது அரசனுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும். அதைத்தான் நானும் செய்தேன். அதே போல ஒரு அரசனும் நல்ல மந்திரிகளை தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் தனது மந்திரிகளின் ஆலோசனைகள் நல்லதாக இருப்பினும் அது கேட்க கசப்பாக இருந்தாலுமே அதனை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த அரசன் ஆபத்துகளில் இருந்து தப்புவான். உதாரணத்திற்கு நந்த மன்னன் தனது மந்திரி பகுசூரதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து தப்பினான் அல்லவா? அதே வகையில் என்று ஒரு கேள்வியுடன் முடித்தார். நந்த மன்னனா பிரம்மஹத்தி தோஷமா? அது என்ன கதை? எனக்கு அதை விரிவாக சொல்லுங்கள் என்று தனது மந்திரியிடம் கேட்டார் அரசர். மந்திரியும் கதை சொல்லத் தொடங்கினார்.